Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். அரசியல்வாதிகளுக்குள்ள மோதல் நடக்கிறது தாண்டி ஒரு அரசியல்வாதிக்கும் ஒரு காவல்துறை அதிகாரிக்குமான மோதல் அடுத்த கட்டத்தை எட்டியிருக்கு. இது எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகி சாட்டை துரைமுருகன் மேலே ஒரு வழக்கு பதிவு செஞ்சு திருச்சி காவல்துறை அவரை கைது பண்ணியிருந்தாங்க. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பேசின ஒரு விஷயம் தொடர்பாக, மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் தொடர்பாக அவர் பேசின விஷயத்துக்காக அவரை கைது பண்ணியிருந்தாங்க. அந்த கைது பண்ண அந்த வழக்கில் அவர் அன்னைக்கு ஈவினிங்கே வந்து அவர் ரிலீஸ் ஆகிட்டார். அவரை நீதிமன்றம் வந்து விடுவிச்சிருச்சு. ஆனால் அதுக்கு அடுத்தடுத்த நாட்களில் சாட்டை துரைமுருகனுடைய மொபைலில் இருந்து நிறைய ஆடியோக்கள் ரிலீஸ் ஆகிக்கிட்டே இருந்தது. அவர் இயக்குனர் அமீர்கிட்ட பேசினது தொடர்பாக, சீமான் தொடர்பாக பேசினது, அதே மாதிரி நிறைய விஷயங்கள், நிறைய தனிப்பட்ட விஷயங்கள், கட்சி சார்ந்த விஷயங்கள் தொடர்பான ஆடியோக்கள் ரிலீஸ் ஆகிக்கிட்டே இருந்தது. இதுக்கெல்லாம் வந்து திருச்சி எஸ்பி வருண்குமார் தான் காரணம் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை சாட்டை துரைமுருகன் முன் வச்சிருந்தார். இது தொடர்பாக நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானும் வந்து ஒரு கூட்டத்தில் பேசியிருந்தார். எல்லா ஜாதிகளுக்குமே வந்து அவர் எதிரானவர் அப்படின்னு திருச்சி எஸ்பியுடைய பேரை சொல்லாமல் அவரை விமர்சித்து அவர் பேசியிருந்தார். அது தொடர்பாக அவருக்கு நோட்டீஸும் வந்து அனுப்பப்பட்டிருந்தது. சீமானுக்கு வந்து வருண்குமார் நோட்டீஸ் அனுப்பியிருந்தார். அது தொடர்பான வழக்கும் பதிவு செய்யப்பட்டிருந்தது. 22 பேர் மேலே வழக்கு பதிவு செஞ்சிருந்தாங்க. சீமான், சாட்டை துரைமுருகன், இடும்பாவனம் கார்த்தி அப்படின்னு 22 பேர் மேலே வழக்கு பதிவு செஞ்சு சிலர் கைது செய்யவும் பட்டிருந்தாங்க. இப்போ இந்த பிரச்சனை அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கு. எப்படின்னா, ஒரு ஸ்கிரீன்ஷாட் வந்து சமூக வலைதளங்கள் அதிகமாக இது பண்ணிக்கிட்டே இருந்தது. எஸ்பி வருண்குமாரினுடைய ட்விட்டர் பக்கத்தில் ஒருத்தர் போட்ட ரிப்ளை அது: நாங்கள் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து காணாமல் போயிடுங்க, நீங்கள் இறந்து போயிடுங்க, நீங்கள் உயிரோடு இருந்தீங்கன்னா நீங்கள் உலகத்தில் எந்த மூலைக்கு போனாலும் உங்களை பழி வாங்குவோம், உங்கள் குடும்பத்தையும் ஒட்டுமொத்தமாக பழி வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் போட்டிருந்த ரிப்ளை வைரல் ஆச்சு. அதுக்கு பிறகு அவர் யாருன்னு கண்டுபிடிச்சி அவரை கைது பண்ணவும் செஞ்சுருந்தாங்க. இது வந்து அடுத்தடுத்து இந்த சைபர் புல்லிங் வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. இது கிண்டல் பண்ணுறது, கேலி பண்ணுறது அப்படிங்கிறத தாண்டி கொலை மிரட்டல் விடுக்கிறாங்க. எஸ்பி வருண்குமாருக்கும் அவருடைய குடும்பத்துக்கினருக்கும் வந்து கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டுக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் வந்திருக்கு. இது தொடர்பாக எஸ்பி வருண்குமார் அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் சில விஷயங்களை சொல்லியிருக்கிறார். என்னுடைய குடும்பத்தை தரைக்குறைவாக பேசுகிறவங்க, என்னுடைய குடும்பத்துக்கு கொலை மிரட்டல் விடுறவங்களை நான் வந்து சும்மா விட மாட்டேன், அவங்க மேலே வந்து சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும், நீதித்துறை மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை வந்து அவர் சொல்லியிருந்தார். இதுக்கு காங்கிரஸ் எம்பி ஜோதிமணியும் ஆதரவு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரியான அநாகரிகமான பேச்சுக்கள் ஒரு எஸ்பி குடும்பத்துக்கே, வருண்குமாரினுடைய மனைவியும் வந்து ஐபிஎஸ் அதிகாரியாக இருக்கிறாங்க. ஸோ ஒரு பெண் எஸ்பிக்கே பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் இங்கே இருக்குது அப்படிங்கிறதுனால அவங்களும் அவங்களுடைய கண்டனத்தை பதிவு செஞ்சுருக்காங்க. இது சீமானுக்கு எதிரானது அப்படின்றதுனால சீமான் கிட்ட செய்தியாளர்கள் இது தொடர்பாக கேட்டப்போ, இதுக்கும் எனக்கும் வந்து எந்த சம்மந்தமும் கிடையாது, நான் யாரையும் அவருக்கு கொலை மிரட்டல் விடுங்கன்னு சொல்லி தூண்டி விடலை, என்னுடைய குடும்பத்தை என்னையே வந்து சமூக வலைதளங்கள் தொடர்ச்சியாக விமர்சிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க அப்படின்னு சொன்னதோட அவர் இன்னொரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த யாரும் இதை பண்ணலை, கொலை மிரட்டல் விடுத்ததோ இல்லை அவங்கள அசிங்கமாக பேசுனதோ இது யாருமே நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க பண்ணலை. ஃபேக் ஐடிக்களில் அவங்களே அவங்கள திட்டிக்கிட்டு அவங்களே அவங்களுக்கு கொலை மிரட்டல் விடுத்துக்கிட்டு இதை நாம் தமிழர் கட்சியினர் மேலே வந்து பழி போடுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சீமான் வந்து பேசியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் என்ன பேசினாங்க நான் பொறுத்துக்குவேன், ஆனால் என்னுடைய குடும்பத்தை பேசுறது, என்னுடைய மனைவியை பேசுறது, என்னுடைய கட்சிக்காரர்கள் அவங்களுடைய குடும்பத்தை பேசுறதெல்லாம் வந்து யார் பண்றாங்க? இதையெல்லாம் அவர் தூண்டிவிட்டு பண்ணதா நான் சொல்லட்டுமா, இல்லை அவருக்கு பிடிச்ச தலைவர் இதை வந்து தூண்டிவிட்டு பண்ணதா நான் சொன்னா சரியா இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியையும் வந்து சீமான் முன் வச்சிருக்கிறார். இந்த பிரச்சனை வந்து எந்த அளவுக்கு போய் முடியும் அப்படிங்கிறது. ஏன்னா சீமான் சொல்ற அந்த விஷயங்கள் வந்து அவர் வந்து எங்க கட்சியை சேர்ந்த யாருமே அவதூறாலாம் பேச மாட்டாங்க சமூக வலைதளங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் செய்தியாளர்கள் கிட்ட சொல்லியிருக்கார். இதுக்கு முன்னாடி அப்படி பேசினதா வந்து எல்லா குற்றச்சாட்டுகள் மேலேயும் நாங்கள் நடவடிக்கை எடுத்திருக்கோம். சாட்டை துரைமுருகனை 2 முறை நான் கட்சியை விட்டு நீக்கியிருக்கேன். 6-6 மாசம் 1 வருஷம் அவர் வந்து கட்சியில இல்லாமல் இருந்தார். அதுக்கு பிறகு வருத்தம் தெரிவிச்சதுக்கு அப்புறம் தான் அவரை கட்சியில சேர்ந்திருக்கோம். இந்த அளவுக்கு ஒரு தளபதி மாதிரி எனக்கு இருந்த சாட்டை துரைமுருகனையே நான் கட்சியிலிருந்து நீக்கியிருக்கேன் அப்படின்னா மற்ற பேருக்கு வந்து நான் எப்படி நடவடிக்கை எடுத்திருப்பேன்? அவங்க இந்த மாதிரி பண்றாங்க, யாரை பத்தியா தப்பா எழுதுறாங்க அப்படின்னா வெளியே போங்கன்னு கட்சியை விட்டு அனுப்பிடுவோம். ஆனால் இதெல்லாம் வந்து மற்ற கட்சிகளில் கிடையாது. ஸோ நாம் தமிழர் கட்சியை விமர்சிக்கிறவங்க வந்து யார் சொல்லி பண்றாங்க அப்படிங்கிற கேள்வியை நாங்கள் எழுப்புனா யாரை கைது பண்றது அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து சொல்லியிருக்கிறார். இந்த நோட்டீஸ், வழக்கு பதிவு இதெல்லாம் வந்து அடுத்த கட்டமாக கைது வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த விஷயத்துல நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானும் நாம் தமிழர் கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகளும் கைது செய்யப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. காவல்துறையும் நீதித்துறையும் என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம்.